Hello, welcome to VS Vlog viewers. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா சென்னை ஸ்டார்ட் ஆகுற பிளேஸில் இருக்கோம். சென்னையில் வாங்க முக்கியமான 6 இடங்கள் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஹலோ வியூவர்ஸ், சென்னையில் அந்த 6 இடங்கள் எங்கே இருக்குது, எந்த பிளேஸில் இருக்குது, எப்படி போகணும்னு சொல்லிட்டு ஃபுல் கைடு நான் பண்ண போகிறேனுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஹலோ வியூவர்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எக்மோர் மியூசியத்தில் இருக்கோம். இந்த எக்மோர் வீடியோ உங்களுக்கு ஃபுல்லாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு ஃபுல் வீடியோ வந்து லாக் பண்ணிட்டு போடுறோம். என்னோட பின்னாடி இருக்கிறது தான் எக்மோர் கன்னிமேரா லைப்ரரி. இந்த லைப்ரரி பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் பற்றி நிறைய புக்ஸ் வந்து கிடைக்கும். அப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து குரூப் ஸ்டடீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் இருக்கிற இடம்தான் முன்னாள் பார்த்துட்டிங்கன்னா முன்னாள் சீஃப் மினிஸ்டர் ஜெயலலிதா மேடமோட நினைவு இடம். பார்த்துட்டு எம்ஜி ராமச்சந்திரன் ஐயாவோட நினைவு இடம்.
இங்கே பார்க்கணுன்னு ஒரு ஆவலாக வந்தோம்.
பார்க்கணுன்னு ஒரு ஆர்வம்.
யாராவது ஒருத்தர் பேசுங்களேன்.
ஆ சரி சரி.
ஆ, நீங்கள் சொல்லுங்கம்மா.
நாங்கள் வந்து டூர் வந்தோம் நிறையா கோயிலுக்கெல்லாம்.
ஆ ஆ
சரி, எம்ஜிஆர் சமாதி, ஜெயலலிதா சமாதி எல்லாம் மெட்ராஸில் பார்க்கலான்னு சொன்னாங்க.
அம்மா சாமி
ஆ
சரி, நாங்கள் பார்த்ததே இல்லைங்க, இந்த தடவை கூட்டிகிட்டு போங்க, நாங்களும் பார்க்குறோம் அப்படின்ட்டு ஒரு ஆர்வமாக கூட்டிகிட்டு வந்தாங்க.
ஆ ஆ ஓகே, ஃபோட்டோ பிடிச்சிருக்கீங்களா?
பார்த்தோம், ஃபோட்டோவெல்லாம் பிடிச்சோம்.
ஃபோட்டோ காட்டுங்க.
அந்த கையில் இருக்கு பாருங்க, ராசிபுரம்.
ஆ, ராசிபுரமா?
ஆமாங்க.
ஆமாம்.
Okay okay.
Rasipuram, Vennandur, Sowdapuram.
ஆ ஆஹா. இப்போ நீங்கள் வந்து எம்ஜிஆர் பற்றி பேசியிருந்தீங்க, நான் கவனித்தேன்.
ஆமாம்.
ஆமாங்க ஆமாங்க
எம்ஜிஆர் பாட்டு ரொம்ப பிடிக்கும், எம்ஜிஆர் இதெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
அந்த மாதிரி வந்து உங்களுக்கு எம்ஜிஆர் பற்றி வந்து எவ்வளோ தெரியும்?
எங்களுக்கு எப்போ விவரம் தெரிஞ்சதோ அன்னிலிருந்து எம்ஜிஆர் பாட்டு பிடிக்கும், எம்ஜிஆர் படம் பிடிக்கும். அப்புறம் அவங்க ஆட்சியில் வந்த உடனே அதை விட ரொம்ப பிடிக்கும்.
சரி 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 சரி.
எம்ஜிஆர் அப்பா தான், ஜெயலலிதா அம்மா தான்.
பக்கத்தில் அம்மா ஜெயலலிதா அம்மா இருக்காங்கல்ல, அந்த அம்மாவை பார்த்தீங்களா?
ஆமாங்க சார். நாங்கள் நேரடியாக பார்த்துருக்கோங்க சார், பல தடவை பார்த்துருக்கோம்.
எல்லாமே பார்த்து போட்டா பிடிச்சிருக்கு.
அங்கங்கே மீட்டிங் வருவாங்கல்ல நாமக்கல்லாம், எவ்வளோ கஷ்டப்பட்டெல்லாம்
ஆஹா.
இவங்க அப்பா, அவங்க அம்மா.
போய் பார்ப்போங்க சார்.
ஆ
சார் நான்லாம் அவங்கள பார்க்கறதுக்கு சாரத்த மரம் மேலே ஏறி அந்த சார மரம் அத்துக்கிட்டெல்லாம் கீழே விழுந்தாங்க சார்.
ம்
அவ்வளோ ஒரு
ஆ ஆ.
எங்க போனாலும்
அவங்கள பார்க்கணுங்கிறது ஒரு கருத்து, ஒரு
அப்போது
ஏங்க சார்,
ஆசை.
உங்களுக்கு வந்து அவ்வளோ பிடிக்கும் அந்த அம்மாவை.
ஆமா,
ஆமா, எங்க போனாலுமே வெடி வெடி எங்க சுத்தினா கூட பயமெல்லாம் போகுங்க சார்.
ஆ
இப்பெல்லாம் 6 மணி ஆனா அந்தந்த கூண்டுல இருக்கணுமே, அந்த பயம்தான்.
சரி சரி. நம்மளுக்கு அரசியல் வேண்டாம்.
வேண்டாம்.
இப்போ நீங்கள் எதுக்கு வந்தீங்களோ அதுக்கு பற்றி பேசிக்கலாம்.
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
நம்மளுக்கு
இல்லை
இல்ல
அரசியல் வேண்டாம்.
அவங்களுக்கு பிடிக்கும்,
இல்ல, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன்.
சரி, ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றிம்மா.
அதனால ஒரு போட்டோ. ஆ சரி.
இந்த பிளேஸ் தான் முன்னாள் சீஃப் மினிஸ்டர் ஜெயலலிதா மேடம் ஓட நினைவு இடம். எக்ஸ் சிஎம் ஜெயலலிதா மேடம் ஓட சமாதி ஆண்டா இருக்கும். கலைஞர் ஐயா சமாதியும், ஐயா எம்ஜிஆர் ஐயாவோட சமாதியும், மேடமோட ஜெயலலிதா மேடமோட சமாதியும் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான மக்கள் வந்துட்டு பார்த்துட்டு போயின்ட்டு இருக்காங்க. ஸோ அங்கே மக்களோட மனநிலை பார்த்துட்டு அவங்களோட சமாதியை பார்த்தா அவங்கள பார்த்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களோட உணர்வு. பிளேஸ் பார்த்துட்டிங்கன்னா சென்னை மெரினாவில் இருக்கும் உழைப்பாளர் சிலை. சென்னையில் இந்த பகுதியை பார்த்துட்டிங்கன்னா ஒரு லேண்ட்மார்க்காகவே சொல்லலாம். அப்படியே அந்த பக்கம் வந்து நடந்து வந்திருந்தோம். ஒருத்தர் வந்து அருமையாக ஒரு கடையில் வந்து அவரோட கைவண்ணம் வந்து ரொம்ப அருமையாக இருந்தது. இந்த பீச்சில் பார்த்துட்டிங்கன்னா பலதர மக்களை பார்க்கலாம். அதனால தான் ஏசியாவில் நம்பர் 2 இருக்கிறதுக்கு காரணம். கவர்மெண்ட்டு கூட அருமையான பராமரிப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து கடற்கரை வரைக்கும் போயிட்டு வர்றதுக்கு ஸ்பெஷலிட்டி பண்ணியிருக்காங்க. இப்போது நம்ம லைட் ஹவுஸ்க்கு வந்துட்டோங்க. லைட் ஹவுஸில் பார்த்துட்டிங்கன்னா 10 ஃப்ளோர் இருக்குது. 10வது ஃப்ளோரில் தான் நம்ம வந்து வியூ பார்க்க போகிறோம். அந்த வியூ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வாங்க காட்டுறேன்.
ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்தது இந்த வியூ பார்க்குறதுக்கு, ரொம்ப அருமையாக இருந்தது. இப்போது நம்ம பார்க்குறது பார்த்துட்டிங்கன்னா பீச்சு கடற்கரையான இருக்கிற வியூ பார்த்துட்டு இருக்கோம். டுவோர்ட்ஸ் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எண்ணூர் போகிற ரூட் இது. இந்த பக்கம் பார்த்துட்டிங்கன்னா அருமையான வியூ பார்க்குறதுக்கு ரொம்ப இதுவாக இருந்தது. நீங்கள் எப்பாவது விசிட் பண்ணணுன்னா விசிட் பண்ணுங்கள். டைமும் என்ன இப்போ ஃபுல்லாக பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு டைம் என்ன, டைமிங் டீட்டெயில்ஸு, பேமெண்ட் எவ்வளோன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக நான் கொடுத்துருக்கேன். வாட்ச் பண்ணுங்கள். நம்ம லைட் ஹவுஸ் போய் விசிட் பண்ணிட்டு வந்தோம். கீழே வந்துட்டோம். கீழே வந்த உடனே அந்த வெஹிக்கிளை பார்த்துட்டிங்கன்னா இந்த வெஹிக்கிள் தான் பெட்ரோல் வண்டி மாதிரி வந்து பீச்சு ஃபுல்லாக சுற்றிக்கிட்டு இருக்கோம் நைட்டில். அதே மாதிரி இந்த கடற்கரையில் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும், பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது நம்ம இருக்கிற பிளேஸ் தான் சுவாமி விவேகானந்தா ஹவுஸ். இது ட்ரிப்ளிகேனில் இருக்குது. நீங்கள் பீச் வந்துட்டிங்கன்னா ஒரு வாட்டியாவது விசிட் பண்ணுங்கள் சுவாமி விவேகானந்தா இல்லத்தை. ஹாய் விஎஸ் கிரியேஷன் வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நிறைய வந்து நான் அப்லோட் பண்ணுவேன் நான். ஏன்னா இப்போ உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே நிறைய வீடியோஸு நான் போடுவேன். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் தான் நான் வந்து நிறைய வீடியோ அப்லோட் பண்ண முடியும். மறக்காமல் என்னோடய சேனல் வந்து ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. ஓகே வியூவர்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much.
நன்றி, வணக்கம். நன்றி.